அச்சிறுப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக வந்த கல்லூரி மாணவனை ஆய்வாளர் தாக்கியதால் கல்லூரி மாணவன் காது திரை கிழிந்தது. மருத்துவமனையில் சிகிச்சை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள இரும்புலி கிராமத்தை சேர்ந்தவர் கல்லூரி மாணவன் ரம்மியன். இவர் தந்தை கஜேந்திரன். இவருக்கும் மகனுக்கும் இடையே கடந்த 3 நாட்களாக மனக்கசப்பில் இருந்து வந்த நிலையில் நேற்றைய முன்தினம் மகள் வீட்டுக்கு வரக்கூடாது என்ற காரணத்திற்காக தன் வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே சென்று விட்டார். வீட்டிற்கு வந்த ரம்மியன் வீடை பூட்டி இருப்பதை பார்த்து இவன் பூட்டியிருந்த வீட்டிற்கு மேல் பூட்டு போட்டுவிட்டு வெளியே வந்துவிட்டார். இவரது தந்தை கஜேந்திரன் மேல் போட்டு பூட்டி தனது மகன் ரம்மியன் மீது நடவடிக்கை எடுக்க அச்சிறுப்பாக்கம் காவல் நிலையத்தை தந்தை கஜேந்திரன் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் நேற்று மாலை அச்சிறுப்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து போன் செய்து ரம்மியனை விசாரணைக்கு காவல் நிலையம் வர சொல்லியிருந்தனர். அதன் காரணமாக நேற்று இரவு 7:30 மணிக்கு காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது வெளியே இருந்து உள்ளே வந்த அச்சிறுப்பாக்கம் காவல் நிலைய சரவணன் உன்னுடைய பெயர் என்ன, பிரச்சனை என்ன, குடித்திருக்கிறாயா என்று கேட்டு அவரை கன்னத்தில் அடித்துள்ளார். ஏன் அடிக்கிறீர்கள், நான் என்ன செய்தேன் என மீண்டும் கேட்டபோது அவர் மேலும் 2 அடியில் கன்னத்தை அடித்துள்ளார். இதில் அவர் நிலைகுலைந்து நிற்க அவரை காவல் நிலையத்தில் உள்ள தனியாக அமர வைத்தனர். இதை அறிந்து வந்த அவரது சித்தப்பா காவல் நிலையத்திற்கு சென்று பூட்டியிருந்த பூட்டின் சாவியை கொடுத்துவிட்டு ரம்மியனை வீட்டுக்கு அழைத்து சென்றுள்ளார். அவருக்கு திடீரென காதுவலி ஏற்பட்டதால் உடனடியாக அருகில் உள்ள மேல்மருவத்தூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டது. இப்பொழுது அவருடைய காது திரை கிழிந்துள்ளதாகவும் அதற்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ளும்படியும் கூறி மருந்து மாத்திரைகள் கொடுத்துள்ளனர். அவர் வீட்டுக்கு திரும்பிவிட்டார். ஆனால் மீண்டும் அவருக்கு காதுவலி அதிகமாக உள்ளதால் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து அங்கு சிடி ஸ்கேன் மற்றும் பல்வேறு பரிசோதனை செய்து கொண்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். இவரை தாக்கி காது திரையை கிழித்த அச்சிறுப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவர் காவல்துறை அதிகாரிக்கு கோரிக்கை வைத்தார்.
ம், சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் ரம்யன். நான் இரும்புலில் இருக்கேன். அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அவர் வந்து லேடிஸ்லாம் நிறைய தொடர்பு இருக்கிறதுனால வீட்டுக்கெலாம் நிறைய லேடிஸ் இட்டுன்னு வர்றாரு. அதனால் வந்து அவர் வந்து ஆள் இல்லாதப்போ வீடு பூட்டியிருந்தது. அதனால் நான் போயிட்டு மேல் பூட்டு போட்டு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேல் பூட்டு போட்டு வந்து பெரியப்பா வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்டேஷனில் போயிட்டு பொதுவாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. யார் பூட்டினாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க, அவங்க ஸ்டேஷன்லேருந்து பெரியப்பா கால் பண்ணாங்க. இது மாதிரி பூட்டிருக்காங்களாம், நீங்கள் எதனா பூட்டுறீங்களான்னு கேட்கவே, ஆமாம் பையன் தான் பூட்டினான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு என்கொயரிக்கு வாங்க ஸ்டேஷனுக்கு சொல்லிட்டு ஒரு 10:30 மணி இருக்கும் நாங்கள் கிளம்பி போகும்போது. ஒரு ஸ்டேஷன் போவோம் ஒரு 11 மணி.
இறங்கி நான் பெரியப்பா எல்லாம் போகும்போது என்னாச்சு, இன்ஸ்பெக்டர் வெளியே வர ஜீப்லேருந்து வெளியே வரும்போது என்னாச்சுன்னா, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டார். இதுமாரி என்கொயரி வர சொன்னாங்க சார் சொன்னதுக்கு வெளியே நின்று அங்கே அவர் ஜீப்லேருந்து இறங்குனாரு. இறங்கி நின்றுந்தார். யார் பூட்டினு கேட்டார். நான் தான் பூட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவி எங்கன்னு கேட்டார். சாவி கொடுத்துட்டேன். சாவி கொடுத்த உடனே அவர் வந்து உடனே அடிச்சிட்டாரு. அடிச்சிட்ட உடனே என்ன நீ வந்து குடிச்சிட்டு இருக்கியா, பொறுக்கி மாரி பண்ணிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு 2-3 போலீஸ் கூப்பிட்டு கையெல்லாம் பின்னாடி கட்டி ஃபோன்லாம் வாங்கிட்டு உடனே படால் படால்னு ரெண்டு.